எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு மருத்துவமனையில் நுழைவு வாயில் முன்பாக மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. தொடர்ந்து மின்வெட்டும் ஏற்பட்டுள்ள காரணத்தால் அரசு மருத்துவமனை இருளில் மூழ்கியுள்ளது. இதனால் நோயாளிகள் மற்றும் அவசர ஊர்தியில் வருவோர் என பலரும் கடும் அவதிப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனையின் அலட்சிய போக்கால் இந்த மழைநீர் அவ்வப்போது தேங்கும் நிலை தொடர்ந்து வருகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையோ அல்லது கடந்த முறை இதுபோன்ற நிலையை கருத்தில் கொண்டோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கும் காரணத்தால் இந்த நிலை தற்போது பல்லடத்தில் தொடர்ந்து வருகிறது. எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிடலாம், ருசியாக சாப்பிடலாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
OFC Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம OFC Garden and Restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏனுங்க, எத்தனை கடையில் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் வந்து நெஞ்செரிச்சல், வயித்தெரிச்சல் இந்த மாதிரி வந்து நிறைய தொந்தரவு இருக்குது. ஆனால் நம்ம ரெஸ்டாரண்ட்ல வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக நம்ம கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெயில் செக்கெண்ணெயில் சமைக்கிறோமுங்க.
ஏனுங்க, பணமாங்க முக்கியம்? மக்களோட நலன் தானுங்க நம்மளுக்கு முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம், அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
OFC Garden and Restaurant. மேலும் ஆர்டர் செய்ய 9677761961, 9514424545.